இப்போ நாங்கள்லாம் தலைவர் மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சேர்த்தே பழக்கப்பட்டுட்டேனா அதனால் இது வந்து நிறைய பேர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை கட்சியினுடைய அடிப்படையில் இருக்காங்கல்ல அவங்களோட எல்லாம் என்ன என்னவாக இருக்குது கட்சி ஒன்றா இருக்கணும் அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்கல்ல அதை தான் எல்லோரும் சொல்கிறாங்க இப்போ இவரும் அதான் சொல்கிறாரு அவரும் அதான் சொல்கிறாரு எல்லாரும் நானும் அதை சொல்கிறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே யூனிஃபார்ம் போட்டவங்கள போய் இழுத்து அடிக்கிறாங்க இது அடிக்கிறது யாருன்னா திமுக காரவங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் சட்டம் ஒழுங்க வச்சிருக்கிற முதலமைச்சர் எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுத நிச்சயமாக முடியாது அவராட்ட திமுகவை இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு பெற்றது தான் எங்களோட வேலை அதுக்கு உண்டான பண்ணியது தான் என்னுடைய குறிப்பாக என்னுடைய செயல்பாடு இருக்கும் அண்ணாவுடைய நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் இன்று மகிழ்ச்சியோடு கொண்டாடினோம் அங்கே டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு இடையூறு செலுத்த வேண்டாங்கிறதுக்காக தான் நான் ப்ரெஸ் பீட்டங்க வச்சுக்கலான்னு சொன்னேன் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மக்களுக்காகவே வாழ்ந்தவர் அவர் கட்சி தொடங்கிய முதல் ரொம்ப எளிமையாகவும் அடித்தட்டு மக்களுக்கு உதவிடும் வகையில் தான் தன்னுடைய ஆட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தாங்க அப்போ அவர் தேர்தல் பரப்புரையில் மூன்று படி அரிசி அவருடைய லட்சியம் ஒருபடி அரிசி நிச்சயம் அப்படின்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட வாக்கு செய்யப்பட்டார் வெற்றி பெற்றதும் அண்ணா அவர்கள் வந்து மக்களுக்கு ஒருபடி அரிசி கொடுத்தாங்க அவருடைய எண்ணங்கள் அதை வந்து ஈடேற்றதா அவர் உருவாக்கிய கட்சி இல்லை ஆனால் அண்ணாவுடைய எண்ணங்களை புரட்சி தலைவர் வந்து நிறைவேற்றினார் அதே போல் புரட்சி அம்மா அவர்களும் நிறைவேற்றினாங்க இப்போ சென்னையில் போய் சிலைக்கு மரியாதை செலுத்திட்டு வந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா முதலமைச்சர் ஆனோன்னா எல்லாரும் அண்ணாவுக்கு செல வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க அவர் வந்து தன்னுடைய சிலையை வைக்க வேண்டாம் அப்படின்னு எல்லாட்டையும் எடுத்து சொல்லியிருக்காரு ஆனால் புரட்சி தலைவர் போய் கேட்கும்போது அவரால் அதை தவிர்க்க முடியலை இல்லைன்னா உங்களுக்கு சிலை அமைச்சே ஆகணும் அப்படின்னு கேட்டார் பா அரசாங்க செலவில் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார் நானே செய்கிறேண்ணா அப்படின்னு சொல்லி தான் அந்த சிலையை உருவாக்கும்போது அங்கு சில திருத்தங்கள் எப்படி செய்யணும் என்னான்னு சிலை செய்பவர்கிட்ட போய் அண்ணாவே முதலமைச்சராக இருந்தபோது போய் பக்கத்தில் இருந்து செஞ்ச சிலை தான் அது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா சிலையில் பார்த்தீங்கன்னா அண்ணாவே போய் இருந்து பார்த்து வடிவமைச்ச சிலை வந்து அண்ணா இருக்கும்போதே மௌண்டில் வைக்கப்பட்டது அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு புரட்சி தலைவரும் அம்மாவும் சரி அவர் வழியிலேருந்து கொஞ்சம் கூட த தவறலை அவரை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர்கிட்ட பேசும்போது இந்த ஏழை மக்களை விட்டுறக்கூடாதுப்பா அப்படி தான் சொல்லுவாராம் அதை நிச்சயம் அண்ணா நிறைவேற்று தான் இருந்தோம் படிப்படியாக அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால அவருக்கு பின்னாடி திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து புரட்சி தலைவரை வெளியில் தள்ளி விட்டாங்க கட்சியிலேருந்து அதன் பிறகு புரட்சி தலைவரை வந்து கழக தொண்டர்கள் அவருடைய வேண்டப்பட்டவர்கள் எல்லாருமே போய் நீங்கள் கட்சி ஆரம்பித்தே ஆகணும்னு சொன்னாங்க அண்ணாவையே அந்த கொடியில் வச்சு அண்ணாவுடைய பேரே வைத்து தான் புரட்சித்தலைவர் வந்து அந்த கட்சியை ஆரம்பித்தார் புரட்சி தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அண்ணாவுடைய வீட்டை வந்து அரசுக்கு வழங்கினாங்க அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அவருடைய புத்தக படைப்புகளை எல்லாத்தையும் அரசுடமே ஆக்கி அண்ணாவின் மனைவியிடம் எழுபத்தஞ்சி லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினாங்க நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லாம் அண்ணா அண்ணான்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஒன்று வந்து புரட்சி தலைவர் செஞ்சார் அடுத்ததும் வந்து அம்மா தான் செஞ்சார் இதை வந்து இந்த காலத்து பிள்ளைகளுக்கு வந்து இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து சொல்கிறேன் அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கத்துக்கு வருவோம் அதுதான் மக்களுக்கு வந்து செய்ய வேண்டியது அரசாங்கம் தான் செய்யணும் அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு எல்லாமே வாயுஜாலமாகவே போயிட்டுருக்கு இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தலே வரப்போகுது இப்போ சமீபத்தில் வந்து முதலமைச்சர் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் அப்போ தான் சொல்லணும் முதலீட்டாளர்கள் ஈர்ப்புன்னு சொல்லி போனாங்க வந்ததும் அரசாங்கம் ஒரு செய்தி வெளியிடுது அதில் என்ன சொல்கிறாங்க பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு கோடிக்கு உரிய முதலீடுகளை இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது அரசாணையே வெளியிட்டிருக்காங்க அது மட்டும் இல்லை பதினேழாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் இதன் மூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா கிட்டத்தட்ட இப்போ அவர் சுற்றுப்பயணம் முடித்து வரும்போது எண்பத்தி ஒம்பது சதவீதம் ஏற்கனவே இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற தொழிற்சாலைகளின் விரிவாக்கத்திற்காக வந்திருக்கு பத்து சதவீதம் தான் இப்போ அவர் போனதில் வந்த பணம் இப்போது இந்த ஒரு மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு போட்டதுனால நம்ம ஊர் எடுத்துங்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா திருப்பூர் ஈரோடு இங்கே எல்லாம் வந்து ஜவுளி தொழில் வந்து சுத்தமாக முடங்கி போயிருக்கு அதில் பணி வேலை செஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தமாக சேர்த்திங்கனாக்க அதன் அடிப்படையில் செயல்படுற தொழில்கள் இதெல்லாம் பார்த்தாலும் மொத்தம் ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுருக்கு அதை சரி பண்ணுறது தான் முதல்வரோட வேலையாக இருக்கணும் முதல்ல நீங்கள் இனிமே புதுசாக வருது பதினேழாயிரம் பேருக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறத நான் எடுத்துக்க முடியலை ஏன்னா இருக்கிறவங்க வேலை போகாமல் முதல்ல பார்க்கணும் அதுக்கு உங்களுடைய அரசு என்ன செய்யுது தான் என்னுடைய கேள்வி அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட திமுக மேலே உள்ள கோவம் அதை வெளிப்படுத்துறாரு அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் தமிழகத்தில் போதை காலத்தில் அறிக்கை சொல்றாங்க இந்த தமிழக அரசு இந்த நான்கு ஆண்டு ஆழமாக எப்படி இருக்கு அது ரொம்ப மோசமா இருக்குதுன்னு சொல்றாங்க இதை எப்படி பார்க்குறீங்க ஏன் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே குண்ட போடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள யூனிஃபார்ம் போட்டவங்கள போய் இழுத்து அடிக்கிறாங்க இது அடிக்கிறது யாருன்னா திமுக காரவங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் சட்டம் ஒழுங்க வச்சுருக்கிற முதலமைச்சர் எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுத நிச்சயமாக முடியாது அவரால் அதுதான் நடக்குது இப்போ பார்த்தீங்கன்னா சமயத்தில் பாமக ஊராட்சி மன்ற தலைவர் அவரை திமுகங்களை தான் வண்டியை விட்டு ஏற்றி கொண்டு இருக்காங்க இதை எங்கே போய் சொல்கிறது என்ன நடவடிக்கை ஒன்றும் இல்லை இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல செயல்படணுங்கிறது தான் நான் ஆரம்பத்துலேருந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன் வெளிநாட்டு பயணம் ஒன்றும் இல்லை இல்லை தொகுதிகளில் வெற்றி பெற்று மறுபடியும் அவர் நம்பிக்கையாக சொல்கிறாரு தான் மக்களை அந்த அளவுக்கு முட்டாள்களாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க அதுதான் தெரிஞ்சுது மக்கள்கள் வந்து விழிப்போடு இருக்காங்க அது மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை மக்கள் அது மாதிரி மூன்றாவது வாய்ப்பு அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை இங் இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுறது தான் எங்களோட வேலை அதுக்கு உண்டான பண்ணியது தான் என்னுடைய குறிப்பாக என்னுடைய செயல்பாடு இருக்கும் தமிழ்நாட்டில் மக்கள் வந்து கூட்டணி ஆட்சியை எப்பவுமே விரும்ப மாட்டாங்க அது வந்து யதார்த்தமா காலகாலமாக நடக்கிறது அதுதான் உண்மை தமிழ்நாடு தம்பி தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைமை தான் இவங்க இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க விவசாயிகளை பற்றி சுத்தமாக நினைக்கல அவங்க ஏன் அவங்களுக்குன்னு வந்து உடன் கட்டுறதுக்கு அவங்களுக்கே கடன் உதவி பண்ணலாம் அங்கேயே ஒரு கூட்டுறவு தான் மக்களையே ஒன்று சேர்த்து செய்யலாம் அதெல்லாம் செய்யறதுக்கு இவங்களுக்கு தெரியவும் இல்லை அந்த யோசனையும் இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்க ஒன்றே ஒன்று நம்பி இருக்கிறது இது மட்டும்தான் விளம்பரம் மட்டும்தான் இன்னும் வந்து ஏற்கனவே வேலை செய்யலை நான் ஆரம்பத்தில் தான் இருக்கேன் இப்போ மூணு நாலு மாதமும் பாருங்கள் அப்படி தான் போகும் ஏற்கனவே வந்து அவங்க சொன்னது அவங்க நிதியமைச்சர் இப்போ சொல்கிறாரு என்ன சொல்கிறாரு நாங்கள் வந்து ஐநூற்றஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தோம் அதில் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் படிச்சிட்டோன்னு சொல்லலை படிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு அப்புறம் என்ன சொல்கிறாரு முப்பத்தி ஏழு திட்டங்களுக்கு மத்திய அரசனுடைய உதவியை நாடி இருக்கோங்கிறாங்க நான் என்ன சொல்கிறேன் திமுக கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் நீங்கள் ஐநூத்தஞ்சு வாக்குறுதியில் கொடுக்குறீங்க அதில் எதுக்க போய் நீங்கள் அனாவசியமாக இப்போ மத்திய அரசு எடுக்கிறீங்க உங்களால் நம்மளால் முழுமையாக செய்ய முடியும் இதை அப்படிங்கிறத மட்டும்தானே நீங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்கணும் அதை கொடுக்காம ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அதை எப்படி ஏற்றுக்க முடியும் நீங்கள் வெற்றி பெறதுக்கு நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கையில் மத்திய அரசை அனாவசியமாக ஏன் எழுக்கிறீங்க மத்திய அரசுக்கிட்ட கேட்க முடியாது ஒரு ஸ்டேட்டுக்கு அவங்க செய்ய முடியாதுல்ல தமிழ் இந்தியாவில் உள்ள அத்தனை ஸ்டேட்டுக்கும் ஒன்றா தான் ஒரு திட்டங்களை பிரித்து கொடுப்பாங்கள ஒளிய நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக நீங்கள் செய்ய முடியாததெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க திருப்பி என்ன சொல்கிறாரு அந்த நிதியமைச்சர் நாங்கள் கொடுத்ததில் அறுபத்தி நாலு திட்டங்கள் எங்களால் செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறாரு செயல்படுத்த முடியாததை எல்லாம் எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்போ உங்களுடைய முழுமூச்சா உங்களுடைய என்ன இதில் இருந்துருக்கு நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றணும் ஏமாற்றி இப்போதைக்கு வாக்கை வாங்கிட்டு வெற்றி பெற்று வந்துடணும் அப்புறம் இயற்கை வளம் இதெல்லாம் இதெல்லாம் சூறாடுறதுக்காகவே நம்ம பதவிக்கு வரணும்னு நினச்சி வர்றவங்கள நீங்கள் என்ன செய்ய முடியும் அதில் இன்னொன்று சொல்கிறாரு முப்பத்தி ஏழு திட்டங்களுக்கு ப்ராசஸ்ஸு நடந்துக்கிட்டுருக்கு அப்படிங்கிறாரு இப்போ நீங்கள் தான் இப்போ ஆட்சி பண்ணுறீங்க நீங்களே கைப்பட எழுதி கொடுத்துருக்கீங்க அப்போ நீங்கள் தானே செய்யணும் இன்னொருத்தவங்கன்னா என்ன பண்ணுவாங்க வர தேர்தல் வருது நம்ம மக்களுக்கு சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு மேடையில் அதை சொல்லணும் நின்று அப்படின்னு சொல்லணும் அவங்க அது மாதிரி சூழ்நிலையே இல்லையே

எப்படி என்னை பொறுத்த என்னோட வேலை நான் சரியாக செஞ்சுட்டு போயிடுச்சு அதை நான் செஞ்சு காட்டுவேன்

அது டைம் எடுக்கும் சேர்க்கறது இப்போ நாங்கள்லாம் தலைவர் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சேர்த்தே பழக்கப்பட்டுட்டேனா அதனால இது வந்து நிறைய பேர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை விளம்பரத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத முதல்வர் சொல்லிட்டு இது எப்படி நம்மளோட தானே ஸ்டாலின் இருந்தார் முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்போ நம்மளோட இல்லையா இத்தனை காலமாவது இந்த வேடிக்கையாக இருக்கு அவர் நம்மளோட இருந்தாருங்கிறத அவரே அதை ஏதுக்கள் போல இருக்கு அதனால இப்போ உங்களுடன் ஏன்னா உங்களுடன் ஏன் இப்போ சொல்கிறாங்கன்னா உங்கள்ட்ட தானே வந்து வாக்கு கேட்கணும் அதனால் சொல்லியிருக்கலாம்

விளம்பரம் விளம்பரம் வாயிலாகவே அவங்க வந்து அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க ஸ்டில் இப்போ வரைக்கும் அதுதான் நாளைக்கும் அதுதான் அவங்க மக்களையெல்லாம் பார்க்கலை அது அவங்களுக்கே தெரியுது அதை பற்றி அவங்க கவலைப்படலை சரி சரி அதாவது எல்லாரோட முடிவும் நல்லா இருக்கும்போது அதை நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க எங்க கட்சியினுடைய அடிப்படையில் இருக்காங்கல்ல அவங்களோட எல்லாம் என்ன என்னவாக இருக்குது கட்சி ஒன்றா இருக்கணும் அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்கள அதை தான் எல்லோரும் சொல்கிறாங்க இப்போ இவரும் அதான் சொல்கிறாரு அவரும் அதான் சொல்கிறாரு எல்லாரும் நானும் அதை சொல்கிறேன் ஆ தேர்தலுக்கு முன்னாடி நடந்தால் தானப்பா நல்லது நிச்சயம் அதாவது இன்னைக்கு அண்ணா பிறந்த நாள்ல சில முக்கியமான கருத்தை சொல்லணும் ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவுடைய உருவம் பதித்த கச்சிக்கொடி எங்களுக்கு இன்னைக்கு சொல்லணும் என்ன சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் இதெல்லாம் பழமொழி போல இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார் நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும் இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் மனசு ஒரு அண்ணா அப்படிங்கிறத பார்க்கணும் அதுபடி தான் எங்கள் தலைவர்கள் தான் இருந்தாங்க அதே போல் இன்னொன்று சொன்னார் அதுவும் எல்லாரும் மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க வந்து தான் அப்படின்னு சொன்னாங்க மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு அதுவும் அண்ணா சொன்னது தான் இதெல்லாம் வேற யாரும் பழமொழியினு அந்த காலத்துலேருந்தெல்லாம் இல்லை இது அண்ணா சொன்னது அதே அண்ணா இன்னும் சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு அடுத்தவங்க மனசு புண்படக்கூடாது அடுத்தவங்க மனசு புண்படாமல் நடந்துக்கணும் வேல்ப்சா மாதிரி எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அண்ணா தான் சொல்லியிருக்காரு அதை எங்கள் ரெண்டு தலைவர்களும் அதை தலைமையில வச்சுக்கிட்டு அதுபடி தான் நடந்தாங்க சிறை மேல் வச்சு தான் நடந்தாங்க அவங்க வழியை கடைபிடிக்கிறதுனால நானும் அதே வழியில் தான் இருக்கேன் அதிமுக அவளுடைய பிரச்சாரத்தின் இரண்டு தலைவர்களுடைய எப்படி அதாவது அவங்கவுங்க அவங்க மேல நம்பிக்கை வைக்கணும் நிஷா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல முடியும்